அதில் சங்கர் படம் மாதிரியே இல்லை இது. சீரியஸாகவே நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி இல்லை, இது வேஸ்ட்டு. அது த்ரீன்னு ஒன்று காட்டுறாங்க, அதுக்கு அதிகமாக எப்படி இருக்குன்னு தெரில. போனதுக்கு பாப்கார்னு ஆறு பேர் டிக்கெட் காசு தான் வேஸ்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, thank you. அவ்வளோ.
ஆக்டிங்லாம் எப்படி தலைவா இருக்கு?
ஆ
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. சித்தார்த்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆக்டர்ஸ்லாம் வேஸ்ட் இல்லை. சித்தார்த் அவர் ஆக்டிங் நார்மலாக பண்ணியிருக்காரு, மற்றபடிலாம் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
பாபி சிம்மாலாம் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
பாபி சிம்மா எதுக்குன்னு தெரில. அவர் அந்த ஒரு படம் நடிச்சார், அது நல்லா இருந்திருக்கு. இந்த படம் வேஸ்ட்டு, சும்மா வச்சிருக்காங்க அவ்வளோதான். ஒரு ஆக்டுக்கு ஒரு ஆக்ட் கொடுத்துருக்காங்க அவ்வளோ.
எஸ் ஜே சூர்யா
எஸ்ஜே சூர்யா எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல, கடைசி வரையும் காட்டல. அடிக்கடி காட்டுற நகைக்கடை விளம்பரமாக வந்து வந்து போகிறார், வேறு ஒன்றும் இல்லை.
ட்ரைலரில் பயங்கரமாக இது கொடுத்தாரு.
காட்டினாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. சரி, ஓகே, thanks.
சரி ஓகே தலைவா. எப்படிக்கா இருக்கு மூவி?
ஆ ஸ்டோரியா பெருசா எதுவுமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப பேசிக்கா தான் இருந்துச்சு. ரொம்ப எமோஷனலா கொண்டு போறேன்ற பேர்ல வந்து ஆல்ரெடி இருந்த கதைய தான் திருப்பி சொன்ன மாரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல எதுவுமே இல்ல. ஒரே ஒரு ஃபைட் சீன் அதோட படமே முடிஞ்சிருச்சு. அவங்க தேர்ட் பார்ட்டா காட்டுன விஷயங்கள வந்து செகண்ட் பார்ட்லயே கொண்டு வந்திருந்தா, ஒரு பாதி ஒரு ஃபிளாஷ்பேக் மாரி போட்டு அந்த தேர்ட் பார்ட்ல காட்டுறத செகண்ட் பார்ட்ல காட்டியிருந்தா கூட கொஞ்சம் ஸ்டோரி இருந்த மாரி இருக்கும். இது வந்து ஏதோ தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு ப்ரீக்வல் பார்த்த மாரி இருந்துச்சு. ஒண்ணுமே இல்ல படத்துல. கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா தான் இருக்கு.
ஆக்டிங்லாம் எப்படிக்கா இருக்கு? அதோட ஆக்டிங்லாம்
ஆக்டிங்னா எனக்கு ஃபர்ஸ்ட்டு பார்ட் இந்தியன் பார்த்தப்போ அந்த வர்மக்கலை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்ப அதையே பேச வச்சு ஃபுல் படத்தையும் கொண்டு போனதுனால ரொம்ப ரிடண்டன்ட்டா ஃபீல் ஆகுது. ரொம்ப ஒண்ணும் நல்லா இருந்த மாரி ஃபீல் ஆகல. அத வேற ஏதாவது டிஃபரண்ட்டா காட்டியிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. அ பிளஸ் கமல்ஹாசனோட ஆக்டிங் என்னதான் நல்லா இருந்தாலும், அது வந்து ரொம்ப ஓவர் ரேட்டடா ஃபீல் ஆகுது இந்த படத்துல.
அவரே ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்க மாதிரி. ஆ சித்தார்த்தோட ஆக்டிங் எப்படிக்கா இருக்கு?
ஆமா. சித்தார்த்தோட ஆக்டிங் பரவால்ல. இப்போ ரீசென்ட் டைம்ஸ்லயே அவங்க கொஞ்சம் நல்லா தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அது இந்த இதுலயும் நல்லா தான் இருந்துச்சு. பட் அது ரொம்ப எமோஷனலா கொண்டு போனதுனால தான் வந்து இது ஆக்சுவலா இந்தியன் படம் மாரி இல்ல. சித்தார்த்தோட எமோஷனல் படம் மாரி தான் கொஞ்சம் இருக்கு.
சரிக்கா, பாபி சிம்மாலாம் எப்படிக்கா பண்ணியிருக்காரு?
பாபி சிம்ஹா கொஞ்சம் கொஞ்சம் காட்டினாலும், அவருக்கு இன்னும் பெட்டரான ஒரு ரோல் குடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ஒண்ணும் அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் குடுத்த மாரி தெரியல. இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப சித்தார்த்துக்கு தான் இருந்த மாரி இருந்துச்சு. பாபி சின்ஹா சிம்ஹாக்கு வந்து அவ்ளோ பெருசா கேரக்டர் குடுத்த மாரி இல்ல.
எஸ் ஜே சூர்யாக்கா?
எஸ் ஜே சூர்யா வந்து அங்கங்க காட்டுனதுனால அவர் படத்துல இருந்த மாரியே தெரியல. ரீசென்ட் டைம்ஸ்ல அவரோட கேரக்டர் எல்லாமே ஒரே மாரி இருக்க மாரி இருக்கு. கொஞ்சம் டிஃபரண்ட்டா அவருமே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் தோணுது.
இல்லை ட்ரைலர் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆஹா, ட்ரெய்லர் பார்க்கல.
ட்ரைலரில் பார்த்தா டைலாக்லாம் பெருசாக இது பண்ணியிருந்தாரு எஸ் ஜே சூர்யா. அதை அதை மூவியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு.
மூவில அவர பெருசா காட்டுன மாரியே இல்ல. ரெண்டு, மூணு சீன்ல தான் அவர காட்டுனாங்க. சோ அந்த அளவுக்கு பெருசா ஃபீல் ஆகல அவர் இருந்த மாரி.
விவேக் சார் எப்படிக்கா பண்ணிருக்காரு?
விவேக் வந்து கடைசி மூவின்றதுனால கொஞ்சம் அது அந்த எமோஷனல் அட்டாச்மென்ட் இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப பெருசா இருந்த மாரி இன்னும் கொஞ்சம் அவரோட அவரோட ஆக்டிங்.
சரிக்கா, ஹீரோயின்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் எப்படிக்கா?
ஹீரோயின்ஸ் வந்து இந்த படத்துல மத்த படங்கள கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓகே தான். பட் அகைன் அவங்களுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸ் அந்த கேரக்டர்ல அவ்ளோ குடுக்காத மாரி தான் இருந்துச்சு. அ அதான் கமல வந்து கொஞ்சம் ஓவர் ரேட் பண்ணதுனால மத்தவங்களோட ரோல்ஸ் வந்து கொஞ்சம் சப்டியூடா தான் தெரியுது. அவங்களுக்கெல்லாம் இன்னும் பெட்டரான ஸ்டோரீஸ் வந்து யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. அது ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலீஸ காட்டுறது வந்து ரொம்ப ரிடண்டன்ட்டா ஃபீல் ஆயிடுச்சு. அதையே திருப்பி திருப்பி காட்டிட்டு இருந்த மாரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே.
மூவியில் யார் தாங்க வில்லன்?
தெரியல.
சரி,
அது இது வந்து ஒரு மூவி மாரியே ஃபீல் ஆகல. ரொம்ப ஒரு சின்ன பார்ட், தேர்ட் பார்ட்டுக்கான ஒரு ப்ரீக்வல் மாரி தான் ஃபீல் ஆகுது. இதே ஆமா.
அதே வேறு மூணு மணி நேரம் கொடுத்துருக்காங்களேக்கா.
அதுதான் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெட்டரா குடுத்திருக்கலாம் கண்டிப்பா.
நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தீங்க மூவிக்கு?
அதான் தேர்ட் பார்ட்ல காட்டுன அந்த ஃபிளாஷ்பேக்க வந்து செகண்ட் பார்ட்ல கொஞ்சமாவது காட்டியிருந்தாங்கன்னா, ஓரளவுக்கு ஸ்டோரி இருந்த மாரி இருக்கும். செகண்ட் பார்ட்ல வந்து ஸ்டோரியே இல்லாத மாரி தான் ஃபீல் ஆகுது.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா. இருக்கு மூவி.
ரொம்ப ஆவரேஜான மூவி தான் ப்ரோ. மூணு மணி நேரம் படம் மொக்க, ஆனால் கடைசி மூணு நிமிஷம் மாசாக முடிச்சிட்டாங்க.
கடைசி மூணு நிமிஷம் மூணு மணி நேரம் படம் பார்க்கலாமா?
அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை ப்ரோ. கடைசி மூணு நிமிஷம் ஓடிடியில் வரும், பார்த்துக்கோங்க.
நல்லாயிருக்கு. ஆ நல்லாயிருக்கு.
அந்த பாட்டுக்காக வேணால் அந்த படத்தை பார்க்கலாம் தலைவா, அவ்வளோதான் தலைவா.
என்ன பாட்டுக்காண்டி தலைவா?
தாத்தா வராரு கதற விட போகிறாரு, அந்த பாட்டுக்காக வேணால் பார்க்கலாம், அவ்வளோதான்.
படம்லாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
அதுதான் சொல்கிறேன் நான், உங்களுக்கு புரியலையா? அந்த பாட்டுக்காக வேணால் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு புரியல.
சித்தார்த்தோட ஆக்டிங்லாம் எப்படிண்ணா இருக்குது?
யார்?
சித்தார்த்தோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்குது?
ஆ, அவர் ஆக்டிங் பயங்கரமாக இருக்குது.
அனியோட மியூசிக்லாம்
அதுதான் அந்த பாட்டில் வருது இல்லை, அந்த பாட்டு அது நல்லா இருக்குது. சித்தார்த்து ப்ளஸ் வந்து அனிருத், அந்த பாட்டுக்காக பார்க்கலாம், அவ்வளோதான்.
மற்றபடி படம் ஒர்த்து தான்.
மற்றபடி ஒன்றும் ஒர்த்.
பரவாயில்ல, அவ்வளோ.